ஹாய் மக்களே, welcome to mechanic channel. பாருங்கள், கியர் பாக்ஸ் எல்லாம் மாட்டியாச்சு. பாருங்கள், கிளியராக எல்லாம் மாட்டியிருக்கோம், பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். அப்புறம் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதான் நேற்று சொல்லியிருந்தேன் இல்லையா? பாருங்கள், கியர் பாக்ஸு ஃபுல்லாக எல்லாமே ஃபிட் பண்ணியாச்சு. பாருங்கள், உள்ள rail rod, first gear, second gear, high gear கட்டாயிருந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஹை கியர் கூட மாட்டியிருக்கேன். இது உள்ள கிளச் வரும். பாருங்கள், கிளச் இப்படி தான் இருக்கும்ல. பாருங்கள், இவ்வளோதான். ஆமாம், என்னது இது? இங்கே ஏதோ ஒன்று இருக்குது, என்னதுப்பா இது? ஐயோயோ, அடா பாவமே. ஐயோயோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன தப்பு நடந்துருச்சு. இதை வேறு மாட்டாமல் விட்டுட்டுன்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. ஐயோ, இது ஹை கியர் கப்ளிங் இது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கப்ளிங்கை நேற்று செயின் பண்ணும்போது இதை மறந்து அப்படியே விட்டுட்ருக்கோம். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. இந்த கப்ளிங் இருந்தால் தான் வண்டியே மூவ் ஆகும், இல்லைன்னா மூவ் ஆகாதே. ஓ, இது என்னடா சோதனை கடவுளே. இப்போ திரும்பியும் ஜாயிண்டெல்லாம் ஓப்பன் பண்ணி திரும்பியும் மாட்டணுமா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நீங்கள் ஒரு மெக்கானிக்காக இருந்தால் கொஞ்சம் கவனமாக கூட இருக்கிறவங்க அர்ஜென்ட் பண்ணுறாங்க, அவசரம் பண்ணுறாங்கன்னெல்லாம் பார்க்காம கொஞ்சம் கவனமாக பார்த்து ஃபிட் பண்ணுங்கள். ஓகே, என் கூட இருந்த அதுங்கெல்லாம் செருப்பாலேயே அடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், ஆச்சு, பாய். நான் இதை பண்ணிவிட்டு பார்க்குறேன். பாய்.